Hello friends, welcome to my channel. பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. இது என்ன ஜூஸுன்னு தானே யோசிக்கிறீங்க? ABC juice. ABC juice தான் எல்லாருக்கும் தெரிஞ்சதாச்சே, அதில் என்ன ஸ்பெஷல்னு யோசிக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏபிசி ஆம்லா, பீட்ரூட், கோகனட் இது மூணும் சேர்த்து தான் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஜூஸாக ரெடி பண்ண போகிறோம். நான் அன்றைக்கி எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் நெல்லிக்காய், பொடியாக நறுக்கிய பீட்ரூட்டு ஒன்று, ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், இது மூணு தாங்க இன்றைக்கி எடுத்துருக்குறோம். இதில் கொஞ்சமாக உப்பும் மூணு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை விட பார்த்திங்கன்னா நம்ம சருமமும் சரி கண்ணுக்கும் சரி எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க நெல்லிக்காய் ஜூஸை வந்து டெய்லி கூட குடிப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழத்தை விட எட்டு மடங்கு வந்து விட்டமின் சி வந்து அதிகமாகவே இருக்குது. பீட்ரூட் பார்த்திங்கன்னா நம்ம மூளையின் ஆரோக்கியத்திற்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நம்ம ஞாபக சக்தியை வந்து அதிகரித்து மறதியை வந்து அறவே போக்குதுங்க. தேங்காயும் இதில் சேர்த்துருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு நாள் முழுக்க ஒரு புத்துணர்ச்சியே தருது. இத்தனை நன்மைகள் நிறைஞ்ச இந்த ஏபிசி ஜூஸை வந்து நீங்கள் டெய்லியுமே எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் விட்டு கூட நீங்கள் இந்த ஜூஸை குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு காலை நேரத்திலேயே வந்து ஸ்கூல் போகும்போது சாப்பாட்டோட இந்த ஜூஸையும் கொடுத்துருங்க. அவங்க உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டினியூஸாக இந்த ஜூஸை குடிக்கும்போது க்ளோவான ஸ்கின்னும் கிடைக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.